Hello friends, welcome to G R P Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கோடை வெயிலில் நம்ம உடம்ப நல்லா குளுமையாக வச்சுக்கிற பதநீரை வச்சு தாங்க பார்க்க போகிறோம். பதநீரும் மாம்பழமும் சேர்ந்து ஒரு ட்ரிங்க் ரெடி பண்ண போகிறோம். இது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயம் உடலுக்கு ஆரோக்கியமானதும் கூட. வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் இப்போ நல்லா பழுத்த மாம்பழம் ஒன்று எடுத்துருக்கிறேன். இதோட தோலை ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிடலாம். மாம்பழத்தோட தோலை ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ பெரிய பெரிய துண்டுகளாக இல்லாமல் ரொம்ப குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி நெருக்கமாக கோடுகள் போட்டுக்கோங்க. நீல வாக்கில் நல்லா நெருக்கமாக கட் பண்ணியாச்சு. இப்போ அதே போல் குறுக்கு வாட்டத்துலேயும் நல்லா நெருக்கமாக கட் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நல்லா குட்டி குட்டி பீசஸாக நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி சேர்த்திங்கன்னா தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். மிக்சி ஜாரில் அடிச்சிங்கன்னா அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ மறுபக்கமும் இதே மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ ஏதாவது பீசஸ் கொஞ்சம் பெருசாக இருந்தது, கட் ஆகாமல் இருந்ததுன்னா திருப்பி நல்லா கட் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கட் பண்ணியாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். நான் இன்றைக்கி அரை லிட்டர் அளவு பதநீர் எடுத்துருக்கிறேன். இப்போ இது ஒரு பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு ஊற்றிக்கலாம். பதநீரை பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இப்போ இது கூட நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற மாம்பழ பீசஸை சேர்த்துக்கலாம். மாம்பழத்துக்கு பதிலாக நீங்கள் நுங்க கூட இதே மாதிரி பொடி பொடி பீசஸாக கட் பண்ணி சேர்த்து குடிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது ஒரு கரண்டியால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் இனிப்பு எதுவும் சேர்க்க தேவையில்லை. பதநீர்லேயும் அதிகமாக இனிப்பு இருக்கும், அதே சமயம் மாம்பழத்துலேயும் இனிப்பு இருக்குது. அதனால் இனிப்பெல்லாம் தனியாக சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இதை அப்படியே குடிக்கலாம். இப்போ இது ஒரு டம்ளருக்கு மாற்றிக்கலாம். கோடைக்கு ஏற்ற சுவையான மாம்பழ பதநீர் ரெடி.